Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Srirama Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama. ஜெயத்து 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 ராம சுரத்து குமார யோகி ராம சுரத்து குமார யோகி. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம். இன்னைக்கு குருவாரம். குருவாரத்தில் நம்ம என்ன குருநாதருடைய மகிமையை பற்றி தான் படிக்க வேண்டியிருக்கு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நம. அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் என தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நம. குரு மாதா குரு பிதா குரு சகலபந்து தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நம. இதில் உள்ள ஒரு பாடல். அப்படிப்பட்ட குருநாதன் ஞான குருவாக போத குருவாக இருந்து நம்மை வழி நடத்துகின்றார். அப்போ அவரை பற்றி அவருடைய மகிமை சொல்லி முடியுமா? இல்லையா? தலையிலே பாகை உள்ளான், தலையிலே பாகை உள்ளான், தாடி உள்ளான், அங்கையில் ஓடெடுப்பான். இலையான இன்பத்தை நல்கும் நம் பெருமான் யோகிராம் சுரத்குமாரை காண்மினரோ காண்மினரோ. தாய் போல் பால் தருவான், தந்தை போல் உரை சொல்வான். ஐயா, தந்தை போல் உரை செய்வான். நாய் வந்து வாலாட்டும் நற்கருணை உள்ளவனே. நாய் வந்து வாலாட்டும் நற்கருணை உள்ளவனே. தாய் போல் பால் தருவான், தந்தை போல் உரை செல்வான். நாய் வந்து ஆலாட்டும் நற்கருணை உள்ளவனே யோகிராம் சுரத்குமார் பெருமானே.
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். உனக்கென்றே உனக்காக என்னையாக்குவேன். விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? நங்கூரம் போல குருநாதன் விழியிருக்க சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா? இந்த சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா? இந்த சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? நாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா நாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா நாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா. யோகி ராமா சுரதகுமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராய். யோகி ராமா சுரதகுமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராய். யோகி ராமா சுரதகுமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராய். ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராயா. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு. குருநாதனுடைய கருணை கிடைக்க வேண்டும் என்றால் அவருடைய ஸ்பர்ஷ தீட்சை கிடைக்குமா? நயன தீட்சை கிடைக்குமா?
என்பதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சது. பகவான் எல்லாருக்கும் கொடுத்துருக்கார். ஆனால் அதை நம்ம கிரகிக்க முடியாமல் என்ன பார்த்தாரு? பார்த்த பார்வையில் பாவம் நீங்கிடும் கங்கையாய் இங்கு வந்தவன் சொல்லி பாட்டு. பார்த்த பார்வையில் பாவம் நீங்கிடும் கங்கையாய் இங்கு வந்தவன், அப்படி அந்த பாடலில் இருக்கு. அவருடைய பார்வை நயன தீட்சை கிடைச்சிட்டோம்னா நம்ம சம்சார சாகரத்திலிருந்து கிடைக்கிறோம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய நோய்கள், நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் மைண்டு, இது எல்லாம் போயிடும். அப்போ அந்த மாதிரி விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, கையை வச்சு ஆசீர்வாதம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? அவருடைய சரணத்தில் இடம் கிடைக்குமா? கிடைக்காது. எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. எங்கெல்லாம் சுற்றி வந்தாலும் அவரும் கிடைக்க மாட்டார். அப்படிப்பட்ட பெருமான் நம் யோகிராம் சுரத்குமார். இப்போ இன்னைக்கு இந்த குரு மகிமையை சொல்லிக்கிட்டு இருக்கச்சுன்னா சுவாமிஜி வராங்க. சுவாமிஜி எங்கேருந்து?
காசி
காசிலேருந்து வர்றார். வாரணாசி.
ப்ரோக்ராம் சொல்லிட்டாரு.
ஆ
ப்ரோக்ராம் சொல்லிட்டாரு ஐயா. தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் சார். இங்கே காசியில் ப்ரோக்ராம் சொல்லிட்டாரு.
ஆ ப்ரோக்ராம் 24, 27, 27, 28லேருந்து ஆரம்பிக்கும்.
இங்கே ராமேஸ்வரம்
இருங்க இருங்க.
புதுசாக வந்தார், தமிழ்நாடுலேருந்து வந்தார் சார்.
ஆ சரி சரி. சாமிக்கு ஜெயந்தி விழான்னு நினச்சி வந்திருக்காரு. அங்கே காசியில் சொல்லியிருக்காங்க. எப்படி கிடைக்குது? சாமி பிறந்த இடம் காசி பக்கத்தில் நர்தரா. காசியிலேருந்து அவங்க வர்றாங்கன்னா சுவாமியே அவங்க அனுப்பியிருக்காங்க.
பனாரஸ்.
பனாரஸ்லேருந்து வர்றாங்க. அதுபோல் அப்படிப்பட்ட குருநாதனுடைய வெளி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் எங்களை கிடைக்குமா? எத்தனை கோடி ஜென்மம் இருந்தால் எடுத்தாலும் கிடைக்காது. நமக்கு கிடைச்சிருக்கு, அதை தக்க வைக்கிறது நம்ம கையில் தான். எப்படி செய்யணும்? அவருடைய ஆசி கிடைக்கணும், அவருடைய நாமத்தை சொல்லணும், அவரே சதா நினைக்கணும். நிற்கும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் அவன் செயல் அல்லால் வேறு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட பெருமானை நமக்கு கிடைச்சிருக்கார். நங்கூரம் போல குருநாதன் கடைவிழியில் சம்சார புயல் கண்டு நம் மனம் அஞ்சுவாங்க. இது என்னதான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அது ஒன்றும் செய்யாது. அலை மீது அலையாக துயர் வந்து போகுது. Today one problem, tomorrow one problem. இன்றைக்கி ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இதெல்லாம் தாண்டி பிரச்சனைகள்லாம் தீர வேண்டும் என்று சொன்னால் குரு கிருபை இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். குரு கிருபை அதான் கபீர்தாசர் சொல்லுவார், பாட்டில் பாடுவார். கபீர்தாஸ் கூட சாமியுடைய அவதாரம்னு சொல்லுவாங்க.
குரு கிருபா அஞ்சன பாயோ மேரி பாயி, ராம பினா கச்சு தேகத்து நாகி, குரு கிருபா அஞ்சனே. अंदर राम बाहर राम, जगम हरि भक्ते राजा राम। कृपा अंजन पायो मेरी बाई, राम बिना कछु देखत नाही, गुरु कृपा अंजन। सावत राम सोवत राम, सावत राम सोवत राम, चौपन में जगत राजा राम। गुरु कृपा अंजन पायो मेरी बाई, राम बिना कछु देखत नाही, गुरु कृपा अंजन। குரு கிருபை என்ற மையை தீட்டிக் கொள்ளுங்கள், சந்தனத்தை தீட்டிக் கொள்ளுங்கள். அப்போ அந்த குரு கிருபை என்ன ஆகும்? முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போதும் கனவுல காண்கிறது எல்லாமே அவனுடைய சொரூபமாகவே காணும். அப்படி இருக்கும். அவர் தான் சொல்லியிருக்காரு அவருடைய பாடலில், பிரபுஜி துமு சந்தன் ஹமு பானி. கபீர்தாசருடைய பாடல். கபீர்தாசர் யோகி ராம்சுரத்குமாருடைய அவதாரம் தான் சொல்ல ஞானானந்த சுவாமி சொல்லியிருக்காரு. प्रभु जी तुम चंदन हम पानी, प्रभु जी तुम चंदन हम पानी, जाकी अंग अंग पास समानी, प्रभु जी तुम चंदन हम पानी, तुम चंदन हम पानी। प्रभु जी तुम मोदी हम दासा, प्रभु जी तुम मोदी हम दादा, जैसे सोन पे मिलत सुगादा, प्रभु जी तुम चंदन हम पानी, तुम चंदन हम पानी।
பிரபுஜி துமு மோதி ஹமு தாதா ஐசே சோனி மிலத்து சுகாதா பிரபுஜி துமு சந்தன் ஹம் பானி துமு சந்தன் ஹமு பானி ஹமு பானி. ஏ பிரபு, நீ சந்தனமானால் நான் தண்ணீர். தண்ணீர் இல்லாமல் சந்தனம் மணக்குமா? மணக்காது. அப்போ நீயும் நானும் ஒன்று, வேறல்ல என்ன கான்செப்ட் பகவான் சொல்லுகின்ற போது ஒரு தடவை ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் சாமி இருக்கும்போது you are part and parcel of this beggar Pon Kamaraj, don't worry, you carry on your work. Lot of negative minded people will utter abusive words against you, don't worry, I am always with you, you are part and parcel of this beggar சொல்லுவார். நான் உன் கூடவே இருக்கேன், என்னை சார்ந்திருக்கேன், உன் உள்ளத்தில் இருக்கேன், வெளியும் இருக்கேன், புறமும் இருக்கேன்னு சொல்லுவார். அப்போ அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, குருவை பற்றி நம்ம நினைத்து கொண்டு இருந்தால் அவர் வந்து விடுவார், மனசுக்குள்ளே வந்துடுவார். அப்போ நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் ஓடிடும், பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுப்பார். என்பதுதான் ரொம்ப சிம்பிளாட்டு உள்ளது. அதனால் இன்றைக்கி விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா. அப்போ இந்த பாட்டினுடைய அர்த்தம் தான் பெரிய அர்த்தம். Those who are very, very much interested to hear the satsang in English also, so that I am going to deliver speech about this Guru's grace. By the grace and blessings of Yogi Ramsuratkumar, it is very rare to see a good spiritual master, good Guru, Avatara Purusha. Our Yogi Ramsuratkumar is concerned, he is a great, great, great master. By the by, he always declared that my father alone exists, nobody else, nothing else. குருவை தவிர ஒன்றுமே இல்லை. அதுதான். அது இல்லை, we are facing day by day problems. Today one problem, day after tomorrow another problem. Problems comes, comes, comes again and again. It goes, went off from your mind and body because you chant that Gurus, you think about Guru, you are the thinking about the glory and miracles of Bhagavan Yogi Ramsuratkumar. If so, your negative thoughts, negative mind will be vanished. Such a way, Bhagavan is a great master as well as an Avatara Purusha. In the year 1986, We celebrated a Jayanti celebration at Nagercoil Nagaraja Mandapam in the presence of ex-Kerala Governor Pa. Ramachandran. In that, he released a book, Ulaga Thandai, Universal Father Yogi Ramsuratkumar. Universal Mother, Mother Mayamma. Two books were published. So we elaborately narrated all the Guru's grace, the Guru's miracles also. Such a way, today is a Guruvaram, so it is my duty to tell something about the greatness of great Master Yogi Ramsuratkumar. Here came across so many incidents. Bhagavan birthplace is Nardara. From there, his mother directed him to fetch some water from the well. He went there. During that time, the rope hit a bird. Bird fell down. Immediately cried, pour the water on the bird's mouth. In vain, it was died on the spot, and take this bird, tinny bird, and put it on the Ganga river. And all the saints told that it is, you have not committed any crime. You are not killed this bird. It is an accident. It is an accident. So accident is not a sin. If you are the criminal intention to kill that bird, then only it is a crime. So you have no intention to kill the bird. Then he first went to Aurobindo. Aurobindo is a great master who unified, channelized all Vedas and in one channel. Integral Yoga. Integral Yoga. Nobody in this world, they never explained about the integral yoga only by Swamiji Maharaj. Then second he went to Tiruvannamalai, Ramana Maharshi. Ramana Maharshi is a great master. Through his eyes, radiate his energy through eyes to all the devotees. And also, think about you, for what purpose you came to this world, what are the duties deputed by the divine to you. Think about those things. Only for material gain, collecting money, this and that, no use. Only who are you, for what purpose you came to the earth. Such a way we must ask ourselves and in our thoughts. If so, you are the divine person. So that he narrated lot of books about Arunachala Mahimai, Acharamani Malai, Arunachala Siva, Arunachala Siva, Arunachala, Arunachala Shiva, Arunachala Shiva, Arunachala Shiva, Arunachala. Arunachalam என அகமே நினைப்பார் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அருணாச்சலம் என அகமே நினைவார் அகத்தை வேறறுப்பார் அருணாச்சலா. Arunachala Shiva, Arunachala Shiva, Arunachala Shiva, Arunachala. If you chant this mantra, no need to go to Tiruvannamalai. You sit here and think about, chant the mantra Arunachala Shiva, Yogi Ramsuratkumar, Yogi Ram. If so, Bhagavan will come. He will come in any form, like sadhu. Such a way, in the spiritual plan of the great master Yogi Ramsuratkumar. Then he went to Pujya Papa Swami Ramadasa. He is a motivator, gave the energy of Bhakti Yoga. Bhakti Yoga will give Jnanam. Jnanam will give Vairagya. That is the contents of Bhagavatam. Papa Ramdas composed so many, written lot of books. In Quest of God, Vision of God, World is God, like that way he wrote lot of books. If you go through the YouTube, you can see the books also, read the books also. By the by, so after that Bhagavan, third time Papa Ramdas gave initiation. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. The greatness of Ram Nam, once you chanted mantra Ram Nam, Hanumanji will come. Hanumanji immediately appeared in front of us and blessed them. Whatever help we need, Hanumanji is ready to give it. It is an experience. Experience is the teacher. So, such a way, Bhagavan, after getting the Ramanam, he wandering all over India by foot 7 years and settled at Tiruvannamalai in the year 1952.
From there, he was like a, he never take a bath, never change the clothes like that way. He sat under a punnai tree at Tiruvannamalai railway station. Then he radiated his energy, power, so that our Kanimadam is built up by Yogi Ramsuratkumar, only by the grace and blessings. Such a way, Guru's grace is very, very essential. If Guru's grace is not there, it cannot be tolerate our future as well as our ambition, our spiritual following never comes. So, Guru is the essential part of our life. If so, you are the successful person in this world. Jai Yogi Ramsuratkumar Maharaj ki வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.